நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது honey bee, unbelievable facts about honey bees. ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. ஹனிபீஸ்க்கு நோயே வராதான். ஆமாம், அது அவ்வளவு ஆரோக்கியமான ஒரு உயிரினம். அதுக்கு சிக் லீவுங்கிறதே கிடையாது. அடுத்தது, எந்த தேனி தெரியுமா கொட்டும்? பெண் தேனி. எல்லா விஷயத்துலேயுமே பெண்களும் பெண் சார்ந்த உயிரினங்களும் தான் குடும்பத்தை கட்டி காக்குது. அதனால பெண் தேனீக்களுக்குத்தான் கோபம் வரும், கொட்டும். அடுத்தது முக்கியமானது, honey bees மனித முகங்களை நினைவில் வைத்து கொள்ளுமாம். இது இவங்க தான் அப்படின்னு நினைவில் வைத்து கொள்ளுமாம். அடுத்தது, தன்னுடைய வாழ்நாளில் தேனி வெறும் 1.5 டீஸ்பூன் அளவான தேன் மட்டும்தான் சேகரிக்குதான். அப்புறம் எங்கே எல்லா இடத்துலையும் தேன் அடையோடு தேனை கொண்டு வந்து விற்க முடியுது? நம்மளே கண் முன்னாடி இவங்க நல்லதனமாக தேனி வளர்த்து சேகரிக்கிறாங்கன்னு தெரிஞ்சால் மட்டும் போய் தேன் வாங்குவோம். இந்த மாதிரி நிறைய தகவல்கள் நம்ம சேனலில் வர இருக்குது. தொடர்ந்து ஆதரவு தாங்க. நன்றி நண்பர்களே.